குட்கா அமைச்சர்கள் இந்த அமைச்சரவையில் இருக்கின்றார்கள். ஒதுக்கப்பட்டவர்கள் TTV Dinakaran இருக்கிறார். இங்கே அதிமுகவே நாங்கள் தானே. பினாமிகளை பாதுகாக்கும் அமைச்சர்கள், ஒதுங்கி இருந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அமைக்கப்பட்ட கூடாரம் தான் TTV தினகரனுடைய கூடாரம். அவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக தமிழக அரசியலில் எவரும் கருதவில்லை. சட்ட விதியின்படி அவர் தேர்வு செய்யப்படவில்லை. அம்மாவிற்கு பின்னால் சசிகலா பொதுச் செயலாளராக இல்லை.
கட்சியோடைய அடுத்த வளர்ச்சி தொடர்பாக என்ன முடிவு எடுக்க போறீங்க? ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க? பொறுப்பாளர்கள் எல்லாம் நியமிக்க போகிறதா எல்லாம்?
இது குறித்து எங்களுடைய தலைவர் அண்ணன் OPS அவர்கள் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்கள் முதலமைச்சராக ஆவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுத்து உழைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
TTV Dinakaran வந்து தனது நிலைப்பாட்டை இன்றைய அறிவிக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். அவர் வந்து கட்சி தலைமை அலுவலகத்துக்கு வருகிறார், சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இது எந்த விதத்தில் அதிமுக அம்மா அணிக்கோ இல்லை அதிமுக புரட்சித்தலைவர் அம்மா அணிக்கோ ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு?
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவருக்கு, கட்சியில் சம்பந்தம் இல்லாதவருக்கு அவரை ஒரு பொருட்டாக ஊடகங்கள் எடுத்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கழகத்திலிருந்து வெளியேற்றினார்கள். அதன் பின்னால் அவர்கள் மறைவு வரை அவரை சேர்க்கவில்லை. சேர்க்காத பட்சத்தில் கட்சியில் இல்லாத ஒருவரை பற்றி கட்சியின் தலைமை கழகத்திற்கு தொடர்புடையவர் போல ஊடகங்கள் தான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக நான் கருதுகிறேன்.
சார், வருங்கால திராவிட கட்சியோட, திராவிட ஆட்சிகள், திராவிட கட்சிகளுடைய மிகப்பெரிய தலைவராக TTV Dinakaran வருவார் என்று நாஞ்சில் சம்பத்தெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதோட பேச்சு அமைச்சர்களை கடுமையான வார்த்தைகளை விமர்சிச்சுட்டு வர்றாரு. இது எப்படி பாக்குறீங்க
அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக தமிழக அரசியலில் எவரும் கருதவில்லை. ஒதுக்கப்பட்டவர்கள், ஒதுங்கி இருந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அமைக்கப்பட்ட கூடாரம் தான் TTV தினகரனுடைய கூடாரம்.
சார்? இதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரதான பிரச்சனையாக இருக்கக்கூடிய நீர் ஆதாரம் உள்ளிட்ட நெடுவாசல் விவசாயிகள் பிரச்சனை எல்லாத்தையும் வச்சு ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர்கள் நீங்கள் போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க.
சார், இப்போ ஆர்டிஐ வந்து
இது எப்பொழுது நடைபெற போகுது, எந்த இடத்துல நடக்க போகுது, இதுக்கான அனுமதி வாங்கிட்டீங்களா?
மக்களின் முதல்வராக இருக்கக்கூடிய அண்ணன் OPS மக்கள் பிரச்சனைகளை எடுத்து அதில் தீர்வுகளையும் கண்டிருக்கின்றார், வெற்றிகளையும் கண்டிருக்கின்றார், இனி வெற்றிகளையும் காண்பார். மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் OPS அவர்கள் இப்பொழுது வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
சார், அதிமுக பொதுச் செயலாளர் யாருன்னு சொல்லி ஆர்டிஐயில் கேட்டதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முரண்பாடு காரணமாக அதை வந்து இன்னும் முடிவு செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து அதிமுக அம்மா அன்னைக்கு அந்த புரட்சி தலைவி அம்மா அணிக்கு எந்த அளவுக்கு அது சாதகமான விஷயமா இருக்கும்?
அதான் நான் ஏற்கனவே கூறியது போல, தொண்டர்கள் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள். அம்மாவிற்கு பின்னால் சசிகலா பொதுச் செயலாளராக இல்லை என்பதை தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இன்று தொண்டர்கள் அண்ணன் OPS அவர்கள் தான், எங்களுடைய தலைவர் அண்ணன் OPS அவர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்பதை அங்கீகரித்திருக்கின்றார்கள். சட்ட விதிகளின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அந்த சட்ட விதியின்படி அவர் தேர்வு செய்யப்படவில்லை. ஆகவே இன்று வரை அவர் பொதுச் செயலாளராக இல்லை. ஆகவே அவர் செய்த நியமனங்களும் செல்லாதவை, அவர் செய்கின்ற அனைத்து நடவடிக்கைகளும் செல்லாதவை. ஆகவே தான் சொல்லுகின்றேன், தேர்தல் கமிஷனில் தொடுத்திருக்கின்ற அந்த மனுவிலே தெளிவாக இருக்கின்றது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர், 122 எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நியமிக்கப்பட்டது, தேர்ந்தெடுக்கப்பட்டதல்ல நியமிக்கப்பட்டது செல்லாது.
தேர்தல் ஆணையத்தோட முடிவு வந்து உங்களுக்கு சாதகமாக வரும்னு நினைக்கிறீங்க?
நியாயம் யார் பக்கம் இருக்கின்றதோ அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த நியாயம் கிடைக்கும். நியாயமும் தர்மமும் அண்ணன் ஓபிஎஸ் பக்கம்தான் இருக்கின்றது என்பதை இந்த நாடறியும்.
சார், இப்போ ஒரு சில அமைச்சர்கள் வந்து இரு அணிகளும் இணையும் என்று பேசியிருந்தா, இப்போ அனைத்து அமைச்சர்களுமே இரண்டு அணிகளும் இணைவதற்கான ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி பேச்சு.
சார் நாளைக்கு
உங்கள் தரப்புல இருந்து இந்த பேச்சுவார்த்தை குழுவும் கலைக்கப்பட்டிருக்கு. பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இரு அணியும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், இது பினாமி ஆட்சி என்று சொல்லியிருக்கின்றோம். பினாமிகளை பாதுகாக்கும் அமைச்சர்கள், பினாமிகளை வைத்திருக்கும் அமைச்சர்களை பாதுகாக்கும் ஆட்சி தான் பினாமி ஆட்சி. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த பினாமி சட்டத்தின் கீழ் ஒரு அமைச்சர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. குட்கா அமைச்சர்கள் இந்த அமைச்சரவையில் இருக்கின்றார்கள். குட்கா பினாமி அமைச்சர்களை கொண்ட இந்த அமைச்சரவை கண்டிப்பாக அவர்களோடு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவி அம்மா அணி எப்படி அவர்களோடு சேர்ந்து இயங்க முடியும்? அவர்கள் இங்கே வர வேண்டும், தொண்டர்கள் வர வேண்டும். இந்த பினாமி ஆட்சியை நடத்துபவர்கள் அல்ல, தொண்டர்கள் வர வேண்டும்.
சார் அவங்களுக்கு எதிராக தான்
அப்போ இரண்டு அணிகளும் இணையாது அப்படின்னு எடுத்துக்கலாமா இதுலேருந்து?
தொண்டர்கள் எங்களிடம் இருக்கின்றார்கள். நாங்கள் உண்மையான அதிமுகவை இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி இணைய முடியும்? இங்கே அதிமுகவே நாங்கள் தானே.
சரி, அப்போ அவங்க வந்தால் நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா? இப்போ அவங்களுக்கு எதிராக தான் போராட்டம் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்க 10ஆம் தேதி. இப்போ அவங்க உங்களோட இணையறாங்கன்னு வர்றாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் கூறிவிட்டேன், உண்மையான அதிமுக நாங்கள் தான். உண்மையான அதிமுக நாங்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லோரும் எங்களிடம் இருக்கும் பொழுது யார் எங்களிடம் வந்து சேருவது?
நாளை நடைபெறக்கூடிய அந்த ஆலோசனை எது சார்ந்ததாக இருக்கும்?
அதை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களுடைய தலைவர் முடிவு செய்வார்.
சின்னத்தை மீட்கிறது தொடர்பாக அபிடவிட்லாம் தாக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அதில் வந்து அடுத்த கட்டமாக இந்த எலெக்ஷன் கமிஷனோட நடவடிக்கை வந்து அதில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
அதான் நான் ஏற்கனவே கூறிவிட்டேன், நியாயம் தர்மம் எங்கள் பக்கம் இருக்கின்றது. கண்டிப்பாக அண்ணன் ஓபிஎஸ் பக்கம் மக்கள் இருக்கின்றார்கள், தொண்டர்கள் இருக்கின்றார்கள், நியாயம் தர்மம் இருக்கின்றது.
சார், இப்போ அதிமுக தொண்டர்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. இப்போ நாளைய தினத்தில் TTV Dinakaran ஒரு புறம், இப்போ நீ உங்களுடைய அணி ஒரு புறம், எடப்பாடி பழனிசாமியில் இருக்கக்கூடிய அந்த அணி ஒரு புறம், இவர்கள் மூவர் அணியாக இருக்கிற அதிமுக தொண்டர்கள் ஒரு குழப்பமான மனநிலை இன்ன வரைக்கும் இருக்கிறதா அடிமட்ட தொண்டர்கள் சொல்கிறாங்களே.
1.5 கோடி தொண்டர்கள் எங்களிடம் இருக்கின்றார்கள். 122 எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கின்றார்கள். அதில் மீதம் உள்ள ஒதுக்கப்பட்டவர்கள் TTV தினகரனிடம் இருக்கிறார்.
இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இருந்த எம்எல்ஏக்களில் ஒரு எம்எல்ஏ கூட இழந்துட்டாரு, உங்களுடைய பலம் குறைஞ்சிருக்குன்னு தொடர்ச்சியாக விமர்சனம் செய்கிறாங்க டிடிவி தினகரனுடைய ஆதரவாளர்கள். இது எப்படி?
அதிமுக தொண்டர்கள் பலம் கொண்ட இயக்கம். அந்த தொண்டர்கள் பலம் அண்ணன் ஓபிஎஸ்க்கு முழுமையாக உண்டு.